இந்த கூறுகட்ட மனுஷனை அந்த தேங்காவை டிக்கில தூக்கி போட்டு போங்கன்னா காலுக்குள்ள வச்சுக்கிட்டு போறாரு. எந்த அளவு உருட்டி தள்ளிட்டு போறாரோ என்னமோ தெரியல. ஒழுங்கா கொண்டு போய் தேங்காவை கணத்துக்குள்ள கொண்டு போய் போடுவாரா இல்லைன்னா ரோட்லயே உருட்டி உடச்சு போட்டு போவாரான்னு தெரியலையே. இந்த மனுஷனை என்னத்தை சொல்ல, இந்த பிள்ளையும் படாத பாடு பட்டு போச்சு. நம்மளும் இதை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டோம். எந்த பிள்ளைக்கு ஒரு கஷ்டகாலம் தீரும்னு பார்த்தேன்னா ஒரு பொம்பளை மெனக்கெட்டு கொண்டு வந்து தந்துட்டு போயிருக்கு. அதை அலட்சியமா கால் கடியில வச்சுக்கிட்டு போறாரா சொல்ல சொல்ல கேட்காம இந்த மனுஷன். இவரை என்னத்த சொல்ல? எப்பா விநாயகா, நீந்தாப்பா என் வினையெல்லாம் தீர்த்து வைக்கணும். தயவு செய்து என் பிள்ளைக்கு பிடிச்சிருக்க அந்த பியாய ஓட்டிரப்பா. இந்த விநாயகர் சதுர்த்தியோட உனக்கு கொழுக்கட்டை கிழுக்கட்டை எல்லாம் பிடிச்சி உனக்கு வந்து அர்ச்சனை பண்ணிடுறேன்ப்பா. தயவு செய்து என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. எம்மா எம்மா என்னாச்சுமா? என்னத்துக்கு அண்ணாந்து வானத்தை பார்த்துக்கிட்டு நிக்க? ஒண்ணும் இல்லலா. என்ன சாப்பிடலான்னு வந்திய? இப்பதான் ஒலை கொதிக்குது, சோத்தை இப்பதான் அடுப்புல அரிசியை போட்டிருக்கேன், கொஞ்சம் நேரம் ஆகும். சரிக்கோ, என்ன செய்யன்னு தெரியல, என் மூளையே வேலை செய்ய மாட்டேங்கு. என்ன பண்ணன்னு தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என் கொஞ்சம் நேரம் ஆகும்லா, சோத்துக்கு இப்பே வந்திருக்கியே. எப்ப கொம்மி, நான் சோத்துக்குலாம் வரல பே. நானும் பூமாரியும் கிராஃப்டே செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கு கொஞ்சம் கலர் பண்ண பெயிண்ட் வேணும். அதான் நம்ம கிட்ட பெயிண்ட் எல்லாம் கிடக்கும்ல, அதான் பார்த்து எடுக்க வந்தேன். நீங்கள் வேணா சோத்தை கொஞ்சம் என்னன்னு தின்னுங்க, எனக்கு சோறெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் கலர் எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். நல்லா கறி மீன் முட்டைன்னு எடுத்து நல்லா அந்த பியாய்க்கு பொங்கி பொங்கி ஆக்கி போடு. அது நல்லா சொகுசு அங்கேயே இருக்கட்டும். அப்பதானே வீட்டுல இருக்க எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு அந்த பியாய் மட்டும் வீட்டுல இருக்கலாம். அதெல்லாம் இனிமே ஓடிரும். நான் உங்க அப்பா இப்பதான் போயிருக்காரு. எங்க போயிருக்காரு? பியாய வழியன்னு போயா? ஏலா சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாத. அதான் அந்த தோட்டத்துல பக்கத்தூர் கிளவி ஒண்ணு பார்த்தோம்ல, அந்த பாட்டி அது வந்து ஒரு மூணு தேங்காவை கொடுத்து அதை தலையை சுத்தி கொண்டு போய் மேக்க அந்த பையன் விழுந்த கணத்துல கொண்டு போட சொல்லியிருக்கு. அவர் அங்க போயிருக்காரு. போட்டு வந்தா எல்லாம் சரியாயிருமா. இது என்ன புது பொருளியா இருக்கு? தேங்காய் விற்க விலைக்கு தேங்காவை கொண்டு கிணத்துக்குள்ள போட சொல்லிச்சாக்க அந்த பாட்டி. அதனால நீங்களும் கிணத்துக்குள்ள தேங்காவை போட போறீங்களாக்கம். அந்த பாட்டியே தாம்ல தேங்காவை சாமி கிட்ட வச்சு ஏதோ சொடலமட சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு ஐயனாரா ஏதோ ஒரு சாமி சொல்லிச்சு. அந்த சாமி காலடியில வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கு. அவ தலை சுத்தி கொண்டு அங்க போட சொல்லியிருக்கு. அவளுக்கு சரியாச்சுன்னா அந்த பாட்டி சொன்ன கோயிலுக்கும் பொங்க வைக்க போனோம். போயிட்டு வரேன்னா நான் விநாயகருக்கும் கொழுக்கட்டை செஞ்சு அர்ச்சனை பண்ணியே இருக்கேன். சரியாவுதான்னு பாப்போம். உச்சி வெயில் பன்னெண்டு மணிக்கு போய் போட சொல்லியிருக்கு. அதான் அப்பாட்ட இப்ப கொடுத்து விட்டுருக்கேன். நான் கொண்டுட்டு போறாரு. அவரை டிக்கில வச்சு கொண்டு போங்கன்னா காலுக்குள்ள வச்சுக்கிட்டு போறாரு. எந்த அளவு உருட்டி தள்ளிட்டு போறாரு என்னமோ தெரியல. அந்த மனுஷனு என்னத்தை செய்யன்னு தெரியாண்டங்க. ஒரு வேலை உருப்படி கிடையாது. நானாவது கொண்டு போய் போட்டோம்ல.
சுத்தம் அப்பா கால்குள்ள வச்சுக்கிட்டா கொண்டு போறாரு. ஸ்பீடு பிரேக்கர்ல ஏறி இறங்கும் போது அந்த மேட்ல எல்லாம் சல்லுன்னு போவோம் வண்டி. அந்த அளவு உருட்டி போட்டுட்டு போவாரு பாரு அவ்வளவு தேங்காவையும். ஏலா நீ வேற வாயை வைக்காதலா, எனக்கே ஏற்கனவே அதான் பயமா இருக்கு. இந்த மனுஷன்ட்ட கொடுத்து விட்டதுக்கு நம்மளே போயிருக்கலாம் போல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். பக்கு பக்குன்னு இருக்கு. வரட்டும் அந்த ஆளு வந்தது தெரிஞ்சிரும்ல. எவ்வளவு நேரம் ஆயிர போது அந்த டிக்கில திறந்து அந்த தேங்காய் வைக்கிறதுக்கு? ஏமா அப்பா அப்படி பண்றாரு? எல்லாம் என் தலை எழுத்து, என்னத்தை செய்ய? சரி என்னமோ பண்ணுங்க, நான் கலர் எடுத்துட்டு போறேன். திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினம் ஒரு கனியை தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே. இங்க எங்க தானே கபோர்டுல வச்சிருந்தோம், காணோம். பேகுக்குள்ள இருக்குமா? இந்த பேக்ல இருக்கான்னு பாப்போம். எங்க தான் போகுதுன்னு தெரியல. நம்ம வைக்க பொருள் ஒரு பொருளும் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது. மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய் மரமே, பிறந்த இடம் புகுந்த இடம் வேறு இல்லை. இதுக்குள்ளேயும் காணோம். எம்மா எம்மா கொம்மி இங்க வாங்க. எனக்கு என்னத்துக்கு கடந்து அலறிட்டு அடக்கா? நானே இங்க சோத்துக்கு என்ன பண்ண கறிக்கு என்ன பண்ணன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ சும்மா அலறிட்டு அடக்கா. என்னடா வேணும் இப்போ உனக்கு? அம்மா நான் வச்சிருந்த பெயிண்ட் கலர் ஒண்ணையும் காணுங்க. எல்லாம் எங்க போச்சு? ஆமா எல்லாத்துக்கும் கை கால் முளைச்சி தெருவுக்கு போயிட்டு. எம்மா வேற என்னடா இருந்தா அங்கதானே வீட்டுக்குள்ள இருக்கும், எங்கன்னு தேடு. இதுக்கு என்னையே தான் போட்டு உயிரை எடுங்க எவ்வளவு நேரம். எப்ப சந்தியா தான் எடுத்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பான்னு நினைக்கேன். ஒழுங்கா அவட்ட கேட்டு வாங்கிதான் பாத்துக்க. எத்தனை முறை சொல்லியிருக்க அவளை என் கலரை எடுக்காத எடுக்காதன்னு. சொன்ன அவ கேட்கவே மாட்டேங்க. எடுத்து யூஸ் பண்ணிட்டு எங்கனாவது ஒளிச்சு வச்சிருப்பான்னு நினைக்கேன். அவட்ட கேட்டு எனக்கு ஒழுங்கு மரியாதையா வாங்கிதா சொல்லிட்டேன். போய் அவகிட்டே கேளு, எனக்கு தெரியாது. அவ சந்தியால இருந்தா அவட்ட போய் கேட்கலாம், பேயா இருந்தா அவகிட்ட போய் எங்க போய் கேட்கறது? நான்லாம் கேட்க மாட்டேன், நீ கேட்டு வாங்கிதா. அவ பாதி நேரம் அவளா இருக்காளா இல்லன்னா அந்த பேயா இருக்காளானே தெரிய மாட்டேங்கு. அவட்ட போய் எங்க கேட்க? எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. உனக்கு வேணும்னா போய் கேளு, இல்லன்னா எந்த அலையும் போ. எனக்கு நிறைய வேலை கிடக்கு அடுப்பங்கரையில. எம்மா கொம்மி நில்லுவே, அவகிட்ட கேட்டு வாங்கி தந்துட்டு போவே. எனக்கு அங்க பூ மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. வந்தனா தோலை உரிச்சு போடுவேன். அம்மா சரி, இந்த வீட்டுல எரிச்சலா வருமா? நம்ம பேச்ச யாருமே கேட்க மாட்டாவ, காதுலயே வாங்க மாட்டாவ, நம்மள ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாவ. இதுதான் இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. இப்ப நம்ம தான் அந்த சனியன்ட்ட போய் கேட்கணும். ஐயோ கடவுளே, தயவு செய்து என்னைய காப்பாத்து. அவ வேற இப்ப அவளா இருப்பாளா அவனா இருப்பானானே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் நம்ம தலையெழுத்து. இவ சந்தியா, இவ சந்தியா, ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை.
என்ன சோனி? எவ எவ இப்போ நீ சந்தியாவா இருக்கியா பியாயா இருக்கியா? என்னவா ஆச்சு சோனி உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? என்கிட்ட வர வர நீ ஒழுங்காவே பேச மாட்டேங்கிற தெரியுமா? எதுக்கு நீ பூமாரி வீட்டுல போய் இருக்க? அம்மாட்ட கேட்டாலும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்க. எனக்கு பாதி நேரம் ஒரு மாதிரி தலை வலிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா? எனக்கு நடக்கவே மறந்து மறந்து போகுது, என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு சில நேரம் நீ இல்லைனாலும் நல்லா ஜாலியாக தான் இருக்கு, சந்தோஷமா. நான் மட்டும் ஜாலியாக இருக்கேன். ஒரு சில நேரம் எதுக்கு சோனி நம்மக்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கான்னு வருத்தமாகவும் இருக்கு பத்துக்க. உன்கிட்ட வந்து சகஜமா பேசுற நிலைமையிலேயே நீ இப்ப இருக்க. உன்னைய பார்க்கும் போதெல்லாம் பாதி நேரம் என்கிட்ட எலும்பு கூடாதான் தெரிய. எலும்பு கூடக்கிட்ட வந்து பேசுற அளவுக்குலாம் எனக்கு தைரியம் இல்லம்மா. என்னது சோனி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சந்தியா. ஆமா, என் கலர்ஸ் நான் வச்சிருந்த பெயிண்டிங்லாம் நீ பாத்தியா? என் பெயிண்ட் டப்பாலாம் காணோம். அதான் உன்கிட்ட கேட்க வந்தேன் பத்துக்க. எடுத்திருந்தா தயவு செய்து தந்துருவேன், கெஞ்சி கேட்கேன். உன் பெயிண்ட் அங்க டிவி ஸ்டாண்டுட்ட இருக்கும் பாரு, அங்கதான் பார்த்தேனா. அங்கேயா இருக்கு? ஆமா, அங்கதான் பார்த்தேன், ஞாபகம் இருக்கு. நீ அங்க பாரு, இல்லைன்னா சொல்லு, நான் வந்து எடுத்து தரேன். இல்ல இல்ல வேண்டாம், நீ இங்கே இரு, நான் போய் பார்த்து எடுத்துக்கிடுறேன்.
இந்த கணத்துல தான் அந்த பாட்டி போட சொல்லிச்சு. போட்டுட்டு திரும்பி பார்க்காமல போக சொல்லிச்சு. கடவுளே, இதை போட்டுட்டு நான் திரும்பி பார்க்காம போகும்போது யாரும் என்னைய கூப்பிடக்கூடாது. நான் கண்டுக்காம போயிடணும். என் மதிய மாத்திராம பார்த்துக்க கடவுளே. கணத்துக்குள்ள போட்டுருவோம். என் பிள்ளைய பிடிச்ச பியாய் இதோட ஒளிஞ்சிடணும். போட்டாச்சு, இனிமே திரும்பி பார்க்காம நடந்துடணும்.
ஐயோ, என்ன பேசிட்டு இருந்தவ திடீர்னு பொசுக்குன்னு மயங்கி விழுந்துட்டா. எம்மா எம்மா சீக்கிரம் ஓடியாங்க. அம்மா சீக்கிரம் வாவே, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ, இவ வேற ஏதோ நாடகம் நடிக்காளான்னு தெரியல, அந்த பியாயி கிடந்துகிட்டு எனக்கு பயமா உள்ள இருக்கு. ஏற்கனவே நமக்கு இது எலும்பு கூடாதான் தெரியும், திடீர்னு இப்ப நமக்கு உருவமா வருதுன்னு நினைச்சேன்னா மயங்கி விழுந்துட்டா அதுக்குள்ள. ஏன்னா ஏன் உங்களுக்கு இப்படி பியாதி எடுக்குங்க? எப்ப கும்மி, இங்க யாருக்கும் பியாதி எடுக்கல. அங்க பாரு, உன் முவல மயங்கி விழுந்து கிடக்கா, என்னன்னு பாரு. ஐயே, என் மவளுக்கு என்னாச்சு? நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு மயங்கி விழுந்துட்டா. எல்லாம் ஏதோ அவளை அடிச்சு கிடிச்சு விட்டியா? ஆமா, அவளை நான் தான் அடிச்சு கொல்லி, எனக்கு ஒரு வேலை இல்ல பத்தியா? ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஏன் இப்படி விழுந்து கிடக்கு? எம்மா, ஏன் சந்தியா, எம்மா எந்திமா, என் மவளை எந்தி. ஏன்னா என்ன வியாடிக்க பாத்துக்கிட்டு இருக்கா? போ, அவளுக்கு கொஞ்சம் மூஞ்சில தண்ணியை தெளிக்க தண்ணி எடுத்துட்டு வா. ஆ போறேன் போறேன். ஏதாவது ஒரு நாடகம் நடிச்சுட்டு அடப்பா. அதுக்கு நம்ம போய் தண்ணி வெண்ணி எல்லாம் இவளுக்கு எடுத்து கொண்டு கொடுக்கணும். வேற வேலை இல்லை எனக்கு. சரி, இந்த வீட்டுல ஒரே வேலைக்காரி எனக்கு அவ்வளவு வேலையும் நம்ம தான் செய்ய வேண்டியிருக்கு. எம்மா எம்மா இங்க பாரு. எம்மா ஏன் ராசாத்தி, அம்மா ஏ சந்தியா, எம்மா எந்திம்மா. ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என் கடவுளே.
தண்டபாணி தண்டபாணி, என் நண்பா, இங்க பாரு.
என் உயிர் நண்பா அங்க பாரு.
என்ன திடீர்னு குமரேசன் சத்தம் கேக்குது?
கால்ல முள்ளு குத்திருச்சியா, கொஞ்சம் இங்க திரும்பி பாரு.
ஆஹா, திரும்பி பார்க்க சொல்லுது. நம்ம திரும்பி பார்க்க கூடாது, பார்க்காம அப்படியே போயிடணும். யாரு ரூபத்துல வந்தாலும் சரி, யார் மாதிரி கூப்பிட்டாலும் சரி, திரும்பவே கூடாது. ஊர் எல்லையை தாண்டுற வரைக்கும் எங்கேயும் திரும்பி பார்க்காம போயிரு தண்டபாணி. இதுக்கு மேல அங்க நிக்காத.
கொண்டா சீக்கிரம் ஓடியா. அண்ணனோட போட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கா. ஐயய்யய்ய, எங்க தானே வாரேன். இந்தால சீக்கிரம் அவளுக்கு தண்ணியை தெளிக்கட்டும். ஏன் தான் என் பிள்ளைக்கு இப்படியெல்லாம் நடக்குதோ தெரியல. எம்மா சந்தியா எந்திரிம்மா. அட என் பிள்ளை கண்ணு முழிச்சிருச்சு, கண்ணு முழிச்சிருச்சு. எம்மா சந்தியா எந்திரி எந்திரி. முழிச்சிட்டாளா? எம்மா என்னாச்சுமா, எதுவும் செய்த உடம்புக்கு? ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஏம்மா என்னாச்சு? ஏம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி பதட்டமா இருக்க? ஐ, என் பிள்ளைக்கு சரியாயிருச்சு. அப்ப உங்க அப்பா நினைச்ச மாதிரியே பண்ணிட்டாரு போல இருக்கே, பரவாயில்லையே. அம்மா உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ஒரே வலியா இருக்குமா. அட என் பிள்ளைக்கு சரியாயிருச்சு சரியாயிருச்சு. எம்மா சந்தியா எந்திரி, வா குளி, குளிச்சிட்டு வா, கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம் முத. ஏம்மா என்னாச்சு? ஐயே அதை விடு, எனக்கு இப்ப கைய ஓடல கால ஓடலையே. ஏலா சோனி, ஏலா ஓடு, சாமி ரூம்ல போய் திருநீர் எடுத்துட்டு ஓடியா, இவளுக்கு கொஞ்சம் பூசுவோம். என் பிள்ளைய பிடிச்ச பீடை எல்லாம் ஓடி போச்சு போ. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏம்மா என்னாச்சுமா எனக்கு? எதுக்கு இப்படி நீ அவளை திருநீர் எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வா நீட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல, நீ வா எந்திரி. எல்லாம் என்ன நின்னுகிட்டு இருக்கா, ஓடு. சாமி ரூம்ல இருந்து அந்த தண்ணி எடுத்து திருநீர்ல கலந்து எடுத்துட்டு வா, கொஞ்சம் பூசி விட்டுட்டு வாயில கொஞ்சம் கொடுப்ப அந்த தண்ணிய. எம்மா நீ ரொம்ப பறக்காத, கொஞ்சம் பொறு பொறு. அவ அவளாதான் இருக்காளா இல்ல திடீர் திடீர்னு மறுபடியும் மாறியாளான்னு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வா. சும்மா உடனே ஒரு முடிவு எடுக்காத நீ. ஏன்னா உங்க அப்பையும் அந்த பாட்டி சொன்ன மாதிரியே கொண்டு போய் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டு இருக்காருன்னு நினைக்கேன். அதனாலதான் பிள்ளைக்கு சரியா இருக்கு. அந்த பாட்டி சொன்ன மாதிரி அது சக்தி வாய்ந்த சாமியா தான் இருந்திருக்கு. அங்க இவளை கூட்டிட்டு போய் ஒரு நாள் தண்ணி மூஞ்சில தண்ணி எரிஞ்சிட்டு வந்துருவோம். போயிட்டு திருநீர் போட்டு வந்தானே இவளுக்கு எல்லாம் சரியாயிரும். நான் வேண்டுன கடவுள் தான் தெய்வம் தான் காப்பாத்திருக்கு இவளை. சப்போ முடியல, முத அவகிட்ட கேட்டு எனக்கு எங்க பெயிண்ட் என் பெயிண்ட் எங்க வச்சிருக்கான்னு கேட்டு முத வாங்கிட்டா நான் போட்டோம். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா பாரு. போலாம் முத திருநீரை கலந்து தந்து தண்ணியை எடுத்துட்டு வா, சாமி முன்னால வச்சிருந்த தண்ணியை இவளுக்கு கொஞ்சம் ரெண்டு மடக்கு கொடுப்போம். ஐயய்யய்யய்ய, இந்த வீட்டுல இருந்தாலே நமக்கு நிம்மதியே கிடையாதம்மா. இரு எடுத்துட்டு வரேன், குலைக்காத. நாய் மாதிரி வல்லு வல்லுன்னு உழுவா நம்ம கிட்ட மட்டும். ஏம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி பண்ற நீ? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்ல, உனக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை பத்துக்க, அதான் வேற ஒண்ணும் இல்ல. இப்ப எல்லாம் சரியாயி போச்சு. அம்மா எனக்கு தலைலாம் வலிக்க மாதிரி இருக்குமா. எனக்கு என்னமோ பாதி நாள் நான் என்னமோ கோமாவில் இருந்துட்டு வந்த மாதிரி இருக்கு, ஒண்ணுமே ஞாபகம் இல்லை. ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் போக போக சரியாயிரும். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கணும்னு ஐயா எல்லாம் சரியாயிரும். வா எந்திரி. அம்மா கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி வலிக்குதும்மா, எந்திக்கே முடியல.
சரி, அப்ப நீ இதே இரு, நான் வ- திருநீர் கொண்டு வரட்ட, வாயில ரெண்டு போட்டு அப்படியே தண்ணியை குடி. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் படு, நான் உனக்கு காப்பி கீப்பி ஏதாவது போட்டு தரேன்.
ஆ சரிம்மா.